ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான முறையில் டேஸ்டியாக இருக்கக்கூடிய வகையில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த ரெசிபி அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் பெருசு பெருசாக இருக்கிற மீல் மேக்கர் ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா மீல் மேக்கரை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இந்த சுடு தண்ணியிலே விட்டுட்டோம்னா மீல் மேக்கர் நல்லா இது போல் ஊறி வந்துடும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா முடிஞ்ச அளவுக்கு பிழிஞ்சு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாத மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி எடுக்கணும். ஆனால் மீல் மேக்கர் வந்து ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு முறை நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது போல் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு மீல் மேக்கர் கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் இருந்தால் மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்குனதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கலந்து கொடுத்ததுக்கப்புறம் பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காஞ்ச பச்சை பட்டாணி இருக்குது அப்படின்னா எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அது அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பச்சை பட்டாணியை சேர்த்துக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் மூணு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கிறேன். பச்சை பட்டாணியை சேர்த்து ரெண்டு நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலோட சேர்த்து நல்லா மீல் மேக்கர் மிக்ஸ் ஆகிட்டு வர வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்தா போதும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை நம்ம தண்ணியாக செய்யாமல் கொஞ்சம் கெட்டியாக செய்யும் போது தான் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். மசாலோடைய பச்சை மணமும் போகணும், பச்சை பட்டாணியும் நல்லா குக் ஆகிட்டு வரணும். அது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணியாச்சு. தண்ணியும் ட்ரை ஆகிடுச்சு, எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு சூப்பரான Soya Keema Masala வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு.
சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. கண்டிப்பாக நீங்கள் சப்பாத்திக்கு எப்பயும் ஒரே சைட் டிஷ்ஷாக செஞ்சு செஞ்சு போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பப்போ செய்ய சொல்லியும் வீட்டில் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.